Episode 41. ஹாஸ்பிட்டல் போகும் வழியில் அர்ஜுன் சந்தோஷின் காலை பார்த்தான். அவன் கால்கள் ரொம்ப வீங்கி இருந்தது. இதை பார்த்து அவனுக்கு ரொம்ப கஷ்டமானது. சொல்லப்போனால் அர்ஜுனின் சட்டையிலும் ரத்தம் இருந்தது. நேரம் போக போகத்தான் அவனுக்கு வலியே தெரிந்தது. ஆனாலும் அந்த வலி எதையும் பொருட்படுத்தாமல் சந்தோஷை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு வழியாக அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தார்கள். சந்தோஷை அட்மிட் செய்துவிட்டு அர்ஜுன் கொஞ்சம் மருந்து பேண்டேஜ் எல்லாம் போட்டுவிட்டு வந்து அமர்ந்தான். அவனால் வலி தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டான். அப்போது இங்கே என்னதான் நடக்குது? என்னைக்கு நம்ம இந்த கிராமத்துக்கு வந்தோமோ அன்னைக்குலேருந்து எதுவுமே நல்லது நடக்கலை. சந்தோஷுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. நம்ம இந்த கிராமத்தை விட்டு போய் ஆகணும். சக்கரவர்த்தி தாத்தா தான் இருக்க சொன்னார். இப்போ பாவம் அவனை எப்படி அடிச்சிருக்காரு பாருங்க என்று வேதனையுடன் கூறினாள் சஞ்சனா. கவலைப்படாதீங்க அக்கா, அடுத்த மாதத்துலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. இதை காரணம் காட்டி நம்ம இங்கேருந்து போயிடலாம், அதுதான் சரியாக இருக்கும். இல்லைனா சந்தோஷ் என்று ஏதோ கூறி அப்படியே நிறுத்தியவன் அவனால் திருப்பி பேச முடியவில்லை. அப்போது டாக்டர் வெளியில் வந்தார். மறுபுறம் பாபா சங்கர் மற்றும் அவனின் அடியாட்கள் ஒரு குடோனில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. அன்று சந்தோஷை காப்பாற்றியது யார், அந்த மர்ம நபர் யார் என்று யோசித்து கொண்டிருந்தான். பாபா சங்கர் யோசித்து குழம்பி போய் கொண்டிருந்தான். அவனுக்கு விடை கிடைக்கவே இல்லை. என்னதான் சந்தோஷுக்கும் இதே டவுட் இருந்தாலும் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கண்டு கொள்ளாமல் மறந்தே விட்டான். ஆனால் இதை பாபா சங்கரால் மறக்க முடியவில்லை, அப்படியே விடவும் முடியவில்லை. ஏனென்றால் இந்த ஊரையே கலக்கி கொண்டிருக்கும் பாபா சங்கரின் தலையில் துப்பாக்கி வைக்க யாருக்கும் தைரியம் வந்ததில்லை. அப்படிப்பட்ட பாபா சங்கரின் தலையில் துப்பாக்கி வைத்து மிரட்டிய அந்த நபர் யார்? அவனுக்கு கிட்டத்தட்ட 20லிருந்து ஒரு 30 வயதிற்குள் தான் இருக்கும். இந்த சிறு வயதில் அவன் என்னையே மிரட்டியிருக்கானே, அவனுக்கு எங்கிருந்து வந்தது இந்த தைரியம் என்று அவன் யோசிக்க ஆரம்பித்தான். இன்னொரு வாட்டி அவனை சந்தித்தால் அவனை ஃபாலோ செய்ய வேண்டும் என்று பிளான் செய்து கொண்டிருந்தான். சக்கரவர்த்தி தாத்தாவின் வீடு மிகவும் அமைதியாக இருந்தது. அங்கு யாரும் ஒன்றும் பேசவில்லை. சக்கரவர்த்தி தாத்தா இன்றும் கோபமாக சோஃபாவில் அமர்ந்திருந்தார். கிருஷ்ணவேணிக்கும் கோபால் மாமாவுக்கும் தன் உயிரே இல்லை. ஹாஸ்பிட்டல் போனார்களே, அவர்களுக்கு என்னானது என்று ஒன்றுமே தெரியாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மனசு ரொம்பவே வேதனையுடன் இருந்தது. அப்போது கோபி கையில் ஒரு பக்கெட்டுடன் வந்து, அம்மா இதில் கொஞ்சம் துணி இருக்குது, நான் மொட்டை மாடியில் போட்டுட்டு வரேன் என்று கூற, கிருஷ்ணவேணி சரி என்று கூறவும் அவனும் மொட்டை மாடிக்கு சென்றான். மறுபுறம் டாக்டர் வெளியில் வந்தார். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் ரொம்ப நல்லா தான் இருக்கார். ஆனால் அவர் விழுந்த போது அவர் கால் பெண்டாகி அந்த எலும்பு உடஞ்சிருக்கு. ஒரு சின்ன சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஒரு 2 வாரம் கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 weeks அவர் ரொம்ப ரெஸ்ட் எடுக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா ரொம்ப வீக்காக வேறு இருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கவும் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ உள்ளே போக வேண்டாம், இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்புறம் சிஸ்டர் வந்து உங்களை கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறமா உள்ளே போய் பாருங்கள். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பி கூல் என்று கூறிவிட்டு டாக்டர் அங்கிருந்து சென்றார். இப்படியே கொஞ்ச நேரம் போனது. அப்போது ஒரு நர்ஸ் உள்ளே வர அழைத்தாள். அவர்களும் ரொம்ப சந்தோஷமாக அவனை பார்க்க உள்ளே செல்ல சந்தோஷின் அம்மா அவசர அவசரமாக உள்ளே ஓடி சென்றாள். அவளை பார்த்த உடனேயே அம்மா என்று அவன் அழைக்க அவனின் வலியை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் காலில் பேண்டேஜ் போட்டு வைத்திருந்தார்கள். அதை அப்படியே பார்த்து கொண்டு அவனை கட்டி அணைத்து அழ தொடங்கினாள். சஹானா மற்றும் சஞ்சனா அமைதியாக நிற்க அவன் கண்களை துடைத்துவிட்டு அர்ஜுனை தேட ஆரம்பித்தாள். ஆனால் அங்கே அர்ஜுன் இல்லை. சந்தோஷ் கண்கள் தேடுவதை பார்த்த சந்தோஷின் அம்மா புரிந்து கொண்டாள். அதன் பிறகு அவனிடம் மெதுவாக சென்று, ஏய் அர்ஜுனை தேறியா? அவன் இப்போ வந்துடுவான், மருந்து வாங்க போயிருக்கான், இப்போ வருவான், சரியா? நீ அமைதியாக ரெஸ்ட் எடு என்று கூறினாள். மறுபுறம் துணி காய போட போன கோபி மெதுவாக ஒவ்வொரு துணியாக எடுத்து நன்றாக புழிந்து அதை மேலே விரித்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று அவனுக்கு என்ன ஆனது என்று அவனுக்கு தெரியவில்லை. கால் தடுமாறி மேலிருந்து கீழே வீழ்ந்தான். அவன் சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கும் அனைவரும் ஓடி வந்து பார்த்தார்கள். அங்கே கோபி இரத்த வெள்ளத்தில் படுத்திருந்தான். இதை பார்த்து அங்கு எல்லோருமே பயந்து போய்விட்டார்கள். அப்போது சஞ்சனா மொட்டை மாடியை அண்ணாந்து பார்க்க அங்கே ஒரு கருப்பு உருவம் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பதை அவள் கவனித்தாள். ஆனால் அவள் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அவள் அமைதியாக இருந்தாள். சக்கரவர்த்தி தாத்தா உடனடியாக கோபியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக உத்தரவிட்டார். உடனடியாக அடுத்த ஒரு வண்டியை எடுத்து வந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றார்கள். மறுபுறம், பா எப்படியெல்லாம் ஐடியா பண்ணுறீங்க அத்தை, நீங்கள் வேற லெவல், எனக்கு புரியுது. சந்தோஷோட இந்த நிலைமைக்கு காரணம் நீங்கள் தானா என்று முறைத்து கொண்டே கேட்டாள் ஜனனி. ஜனனியை பார்த்த இனியா மற்றும் கங்கா அதிர்ந்து போக அவர்கள் அவளை அப்படியே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பேச்சே வரவில்லை. அப்போது ஜனனி, என்னத்த நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, நிறைய ஐடியாஸ் பண்ணுறீங்க, பட் உங்களுக்கு ஒரு சென்ஸே இல்லை. நம்ம ஏதாவது ரகசியம் பேசுகிறதா இருந்தால் கதவை மூடிக்கிட்டு பேசணும், இல்லைன்னா இப்படித்தான் இந்த மாதிரி என் காதில் விழுந்த மாதிரி மேபி சக்கரவர்த்தி தாத்தா காதுலேயும் விழலாம், பழனி அப்பா காதுலேயும் விழலாம், ஏன் நான் கூட இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வீட்டில் சொல்லலாம் என்று கூறிக்கொண்டே ஃபோனை ஆட்டி காமித்தாள் ஜனனி. அதனால் இனி நீங்கள் ரகசியம் பேசும்போது கதவை மூடிக்கிட்டு ரொம்ப பொறுமையாக பேசுங்க என்று ஜனனி கூறினாள். இனியா மற்றும் கங்காவுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. அவளை ஒரு பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜனனி அவ்வளவும் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றாள். இதை பார்த்த கங்கா மற்றும் இனியா கொஞ்சம் ஆறுதல் அடைந்தார்கள். நான் பேசினது எதுவுமே அவள் கேட்டிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் அவள் போயிட்டா, இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு பெரிய சண்டையை கொண்டு வந்திருப்பா. இனிமேல் நம்ம ஏதாவது பேசுகிறதா இருந்தால் கண்டிப்பாக கதவை மூடிக்கிட்டு தான் பேசணும், இல்லை இந்த மாதிரி சிவ பூஜையில் கரடிங்க வந்துக்கிட்டே இருக்கும் என்று கோபமாக கூறினாள் கங்கா. ஆனால் பாவம் அவளுக்கு தெரியாது, அவர்கள் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் ஜனனி கேட்டுவிட்டாள் என்று. ஆனாலும் ஜனனி ரொம்ப அமைதியாகவே அங்கிருந்து சென்று விட்டாள். மறுபுறம் சக்கரவர்த்தி தாத்தா கோபியை ஹாஸ்பிட்டல் கூட்டி செல்வதும் சந்தோஷ் வீட்டிற்கு வரவும் சரியாக இருந்தது. இதை பார்த்த சக்கரவர்த்தி தாத்தா முறைத்து கொண்டே அங்கிருந்து சென்றார். சந்தோஷின் முகம் பாவமாக வைத்து கொண்டான். அதன் பிறகு அவனை அங்கிருந்து ரூமுக்கு கூட்டி சென்றார்கள். சந்தோஷின் ரூமுக்கு சென்று தன் அம்மாவின் மடியில் படுத்து கொண்டான். சஞ்சனா அவனின் கால்களுக்கு தலகாணியை வைத்து விட்டாள். அதன் பிறகு, நீ ரெஸ்ட் எடு, நான் டீ எடுத்துட்டு வரேன் என்று கூறி அவள் செல்லவும் ஜனனி டீயோடு வரவும் சரியாக இருந்தது. அவளை பார்த்து எல்லோரும் சிரிக்க அவளும் சிரித்து கொண்டே எல்லோருக்கும் டீயை கொடுத்தாள். அவர்களுடன் அமர்ந்து அவளும் டீ சாப்பிட ஆரம்பித்தாள். அவள் டீ குடித்து கொண்டே சந்தோஷின் முகத்தை பார்த்தாள். அவனின் முகம் வாடி போயிருந்தது. இதை பார்த்த ஜனனிக்கு என்னமோ மாதிரி ஆகிவிட்டது. சந்தோஷம் மலரும்.